ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சார்லி. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சர்டிஃபிகேட்டை பற்றி. நம்ம ஸ்கூலில் ஜாயின் பண்ணணுன்னா அந்த சர்டிஃபிகேட் வேணும். நம்ம குடும்ப கார்டில் நம்மளோட பேரை சேர்க்கணுன்னா நம்ம அந்த சர்டிஃபிகேட்டை ப்ரொவைட் பண்ணணும். நம்ம எந்த மாவட்டத்தில் பிறந்தோம், எந்த நாளில் பிறந்தோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு அத்தாட்சியாக வழங்குற பிறப்பு சான்றிதழை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த பிறப்பு சான்றிதழ் வந்து 2000க்கு அப்புறம் பிறந்த எல்லாருக்குமே ஒரு ஐடென்டிட்டியாக மாறப்போகுது. அந்த பிறப்பு சான்றிதழ் இல்லைன்னா இனிமேல் நம்ம எந்த ஒரு அரசு அலுவலகத்துலேயும் வந்து நம்மளோட ரெஜிஸ்ட்ரேஷன் செய்ய முடியாது அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வர போகிறாங்க கவர்மெண்ட். அதை பற்றி மதுரை மாநகராட்சியில் ஒரு அறிவிப்பு கூட இப்போ வெளியிட்டிருக்காங்க ரீசெண்டாக. அது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, 2000க்கு அப்புறம் பிறந்த எல்லாருமே தங்களோட டேட் ஆஃப் பர்த்து, நேமு, எந்த இடத்துல பிறந்தீங்க அப்படிங்கிற கரெக்டான ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்கணும். ஸோ பர்த் சர்டிஃபிகேட்டில் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இன்க்ளூட் ஆகிருக்கணும் அப்படின்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. 2000க்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்ச அளவில் பேர் இல்லாமல் நிறைய பேருக்கு birth certificate கொடுத்துருக்காங்க. அதையும் அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த அறிவிப்பை வந்து அவங்க முன் வச்சுருக்காங்க. இனி எல்லாருமே யார் யார் பெண்டிங் வச்சுருக்காங்களோ birth certificate வாங்காமல் அவங்க ப்ராப்பரான நேம், எந்த இடத்துல பிறந்தாங்க, எந்த தேதியில் பிறந்தாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் வச்சு கரெக்டான ஒரு டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படின்னு ஒரு காரணத்தையும் சொல்லியிருக்காங்க. So date of birth and இடம் ப்ளஸ்ஸு அவங்களோட டீட்டெயில் எல்லாமே ப்ராப்பராக மென்ஷன் பண்ணியிருக்க birth certificate எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ்னு சொல்லி எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும் இப்போ. ஸோ அதை வாங்குறதுல எந்த ஒரு தாமதம் படுத்த வேணாம். எவ்வளோ சீக்கிரம் நம்மளால் வாங்க முடியுமோ கரெக்டான டைமுக்கு கரெக்டான டீட்டெயில்ஸோடு அப்ளை பண்ணி வாங்கிடுங்க. இந்த இதுக்கு காலக்கெடு எப்போ வரைக்கும் கொடுத்துருக்காங்க? டிசம்பர் 31 2024 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ டைம் யாரும் வேஸ்ட் பண்ண வேணாம். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் போய் நீங்கள் அப்ளை பண்ணி கரெக்டான டீட்டெயில்ஸோட ஃபில் பண்ணி உங்களோட பர்த் சர்டிஃபிகேட்டை கன்ஃபார்ம் பண்ணி வாங்கிக்கோங்க. அதுதான் இனிமேல் எல்லாத்தோட ஒரு ஐடென்டிட்டியாக மாறப்போகுது. மற்ற எல்லா ஒர்க்கும் பண்ணுறதுக்கு இதுதான் ஒரு initial identity, birth certificate. So இமீடியட்டாக டைம் வேஸ்ட் பண்ணாமல் எல்லாம் அப்ளை பண்ணி வாங்குங்க. யாராவது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வாங்காமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி அதோட முக்கியத்துவத்தை அவங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இதை பற்றி பேசுகிறேன் உங்கள் நண்பன் நான் உங்கள் சார்லி. நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.